சார், கொதிக்கிற எண்ணெயே கீழே ஊத்துனாலும் சரி சார், வித்தின் செகண்ட்ல இந்த மாவை வச்சு நம்ம ஈஸியா க்ளீன் பண்ணிடலாம். அந்த மாப் ஜஸ்ட் இந்த மாப்பை வச்சுட்டு பின்னாடி இழுத்தீங்கனாலே போதும், வீடு தொடச்ச மாதிரி இருக்கும், வீடை கூட்டின மாதிரி இருக்கும், கண்ணு தெரியாத ஃபைன் டஸ்ட் எல்லாமே ஈஸியா க்ளீன் பண்ணி கொடுத்துரும். வித்தின் செகண்ட் அந்த இடமே காஞ்சிரும் சார் உங்களுக்கு. அந்த இடமே காஞ்சிரும். பேக்ல ஃபுல்லா க்ளீன் பண்ணிங்கனாலே போதும் சார் உங்களுக்கு. எடுத்துட்டு போறப்ப ஒரு டிராப் கூட சொட்டு சொட்டுன்னு வடியாது, ஒரு டிராப் கூட வடியாது. இந்த லிவரை மறுபடியும் ஒத்த விரல ஸ்க்யூஸ் பண்ணிக்கலாம். மறுபடியும் இழுத்தா மட்டும்தான் உங்களுக்கு தனியா ரெடியூஸ் பண்ணி கொடுத்துரும் சார் உங்களுக்கு. எல்லாமே தனியா வந்துரும் சார் உங்களுக்கு இது. ஓகே சார், இது வந்து சின்னது வேணா சின்னது பண்ணிக்கலாம். சின்னது பண்ணி கிச்சன் டைல்ஸ் என்ன பச, பாத்ரூம் டைல்ஸ், சோப்பு கறை, பீரோல், dining table, washing machine, fridge, car body, car glass மூணு க்ளீன் பண்ணிக்கலாம். பெருசு பண்ணிட்டு ஒட்டரை அடிச்சுக்கலாம். சீலிங் டஸ்ட் அடிச்சுக்கலாம். ஃபேன் ரெக்கையில ஒட்டடை அடிச்சுனா ஃபேன் ரெக்கையில ஒட்டரை அடிச்சுக்கலாம். சாதாரண ஸ்பாஞ்சில் நம்ம ஆசிடா பெட்ரோல் போட்டு கொளுத்தும் போது ஸ்பாஞ்செல்லாம் உருகிரும், பொசுங்கிரும். இதுல நீங்க டைரக்டா பெட்ரோல் ஊத்தி கொளுத்தினாலும் சரி, ஸ்பாஞ்ச் வந்து உருகாது, பொசுங்காது சார் உங்களுக்கு. இது பாலிமர் ஃபைபர் மெட்டீரியல் உங்களுக்கு. பாலிமர் ஃபைபர் மெட்டீரியல். சிமெண்ட் தரையா இருந்துச்சுன்னா ஸ்பாஞ்ச் 5 வருஷம் வரும். மார்பிள்ஸ், மொசைக், டைல்ஸ், கிரானைட்னா 7 இயர்ஸ் வரும். கம்பெனி 3 இயர்ஸ் கேரண்டி கொடுக்குறோம் சார் உங்களுக்கு. இதே மூணு மாடல் இருக்கு. இந்த மாப்ல மூணு மாடல் இருக்கு. இதுலயே வந்து எஸ்எஸ் மாப், இதுலயே பாத்தீங்கன்னா அலுமினியம் மாப் இருக்கு. இது 599 ரூபா, இது 799 ரூபா. 599, 799 ரெண்டு இருக்கு. இந்த 799 மாப்புக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ரீஃபில் ஒன்று நாங்க கொடுத்துருவோம் சார் உங்களுக்கு. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ரீஃபில் ஒன்று நாங்களே கொடுத்துருவோம் உங்களுக்கு. இதுலயே எஸ்எஸ் மாப்பு பெருசு இருக்கு, பிக் எஸ்எஸ் சொல்லுவாங்க. இது வந்து ரீஃபில் வந்து அகலமா வரும் சார் உங்களுக்கு. இது இந்த மாதிரி, அதாவது இந்த மாப்பெல்லாம் பாத்தீங்கன்னா சின்னதா இருக்கும் ரீஃபில். இந்த மாப்பு வந்து ரீஃபில் வந்து அகலமா இருக்கும். இது 799 ரூபா மாப்பு, இது 899 ரூபா மாப்பு. எல்லா மாப்புக்குமே 3 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம் சார் நம்ம. ஆமா, இதை ஆர்டர் பண்ணா நம்ம கீழே வர நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மாப்புன்னு டைப் பண்ணி அனுப்பிவிடுங்க. நாங்க டீடைல்ஸ் சென்ட் பண்றோம். தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ ஷிப்பிங்ல அனுப்பிச்சு விட்டுருவோம் சார். நம்மள்ட்ட கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் மட்டும் கிடையாது சார். ஃபோன் பேல கூகுள் பே பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிட்டீங்கன்னா கொரியர் அனுப்பி விட்டுருவோம். 3 நாள்ல ப்ராடக்ட் வரலன்னா நீங்க கொடுத்த அமௌண்ட்டை ரிட்டர்ன் அனுப்பிடுவோம். உங்களுக்காக அனுப்பின ப்ராடக்ட்டை நீங்களே வச்சுக்கலாம் சார். சேனலை பார்த்துட்டு எங்கள்கிட்ட ஆர்டர் பண்ற கஸ்டமருக்கு இந்த 799 ரூபா மாபு, இந்த கிச்சன் ஸ்பாஞ்சு, இந்த ஃபேன் டஸ்டரு, ஒரு எக்ஸ்ட்ரா ரீஃபில் நம்மளே சேஞ்ச் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா ரீஃபில் இந்த நாலுமே சேர்த்து 999க்கு நம்ம கொடுக்குறோம் சார். இதை ஆர்டர் பண்ண கீழே வர நம்பர் 9171314999, இந்த நம்பருக்கு மாபுல் டிஎம் பண்ணுங்க. நாங்க டீடைல்ஸ் சென்ட் பண்றோம். தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ ஷிப்பிங்ல அனுப்பிடுவோம்.